சங்கைக்குரிய சகோதர்களே பாசத்திற்குரிய மூமின்களே ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகிற பொழுது தொழுது முடிந்து துவா செய்கிற பொழுது அல்லது வேற ஏதாவது நல்ல காரியத்தை செய்துவிட்டு கேட்கிற துவாவிலே தவிர்க்க முடியாத யாரும் மறந்து விடாத சொல்ல போனால் அவசியம் கேட்க வேண்டிய நாம் எல்லோரும் எப்பொழுதும் கேட்டு ஒரு துவா தான் நம்மிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை படித்து அறிந்தவர்கள் அறிந்தர்கள் முதல் பாமரர்கள் வரை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவா ரப்பனா ஆத்தினா ஃபித்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரி ஹசனத்தா ஆதாபன்னா அன்பானவர்களே இந்த துவா என்ன சொல்லுகிறது ஏன் நாம் மடக்கி மடக்கி கேட்கிறோம் எல்லா தொழுகையிலும் தொழுது முடித்ததற்கு பிறகு இமாம் துவாவை நிறைவு செய்கிற பொழுது இந்த துவாவை சொல்லிதான் நிறைவு செய்கிறார் நாமும் தனியாக கேட்கிற பொழுது இந்த துவாவை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம் இதில் என்ன இருக்கிறது இன்று நாம் அதைதான் பார்க்கிறோம் ஒரு மூமியின் அடையாளம் இந்த துவா மூமினாக இருப்பவர் மட்டும்தான் இப்படி துவா செய்வார் திருக்குறானிலே அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய விவரங்களை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு வைதா வைதா கதைத்தும் மனாசிக்கக்கும் பதுக்குரிக்கும் ஆபாவுக்கும் ஹஜ்ஜினுடைய கிரிகையை எல்லாம் நிறைவு செய்ததற்கு பிறகு இறைவனை நீங்கள் துதியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவார் கதிக்கிரிக்கும் ஆபாக்கும் அவ்வஷத்தை பண்டைய காலத்தில் எப்படி பழக்கம் இருந்தது என்றால் ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நிறைவு செய்ததற்கு பிறகு தங்களுடைய குடும்பப் பெருமை பாரம்பரியத்தினுடைய பெருமை நாங்கள் எந்த வம்சம் எந்த வம்சத்தின் சிறப்பு என்ன என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய பெருமையை பற்றி கொண்டிருப்பார்கள் அல்லா சொன்னான் அப்படியெல்லாம் செய்யாதீர்கள் ஒரு புனிதமான காரியத்தை வணக்கத்தை நிறைவு செய்துவிட்டு விட்டு இதுபோன்று உண்டான குலப்பெருமையை பெருமையை வம்சப் பெருமையை பேசி தெரியாதீர்கள் இறைவனை துதியுங்கள் உங்கள் பெருமையை உங்கள் பரம்பரையின் பெருமையை பேசுவதை விட அதிகமாக இறைவனை நீங்கள் துதியுங்கள் அப்படி சொல்லிட்டு அல்ல அடுத்து ஒரு செய்தி சொல்றான் وَمِنَ النَّاسِ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقِ மனிதரிகளிலே இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கிறது தெரியுமா இறைவா எனக்கு உலகத்தில் கொடு என்று கேட்கிறார்கள் உலகத்தில் அதை கொடு இதை கொடு அப்படியாக்கு இப்படியாக்கு என்று உலகத்தோடு அவர்களுடைய பிரார்த்தனை சுத்தி முடித்து விடுகிறது ஒமா லகு ஆக்கிரத்தின் ஹலாக் அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது எல்லாம் உலகம் உலகம் என்று அவர்களுடைய பிரார்த்தனை இங்கேயே முடிகிறது மறுமையில் எதுவும் கிடையாது சொல்லிட்டு அடுத்து சொல்றான் அதே மனிதர்களில் சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் தெரியுமா அதா பண்ண மூன்று விஷயத்தை மையப்படுத்தி அவர்களின் பிரார்த்தனை இருக்கும் எப்படி கேட்பார்கள் இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மையைக் கொடு மறுமையிலும் நன்மையைக் கொடு நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு இதான் அந்த மூணு உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு நாளை மறுமையிலும் நல்லதை கொடு கொடிய நரக வேதனை விட்டு எங்கள் எல்லோரையும் விடு என்று கேட்பார்கள் இவர்கள்தான் உண்மை மூமீன்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான் எனவேதான் நான் சொன்னேன் இந்த துவா என்பது மூமியின் அடையாளம் எனவே தான் நபிகள் நாயகம் செல்லல்லாலையே செல்லும் என்ன துவா செய்தாலும் அதனுடைய இறுதியிலே ரப்பனா தினா பித்துன்யா இந்த துவாவை ஓதாமல் அவர்கள் தங்களுடைய துவாவை முடிப்பதில்லை பிரியாணி பேரடைஸ் அண்ட் கேட்ரிங் சர்வீஸ் அரிசுவை எல்லோருக்கும் தெரிந்தது மக்காவிற்கு போகிறோம் புனித ஹஜ்ஜையோ உம்ராவையும் நிறைவு செய்கிறோம் அதிலே தவாஃப் செய்ய வேண்டும் உம்ரா செய்தாலும் அதிலே தவாஃப் இருக்கிறது தவாப் என்றால் இறை இல்லமாம் காபாவை வளம் வருவதற்கு பெயர் தவாஃப் ஏழு முறை சுற்றி வந்தால் அதற்கு பெயர் ஒரு தவாஃப் என்று அர்த்தம் இது தாண்டி சும்மா இருக்கிற நேரத்திலும் தவாஃப் செய்து கொண்டே இருக்கலாம் தொழுகைக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது இந்த நேரத்தில் தொழ வேண்டும் இந்த நேரத்தில் தொழக்கூடாது சூரியன் உதிக்கிற பொழுது தொழக்கூடாது சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது தொழக்கூடாது சூரியன் மறைகிற பொழுது தொழக்கூடாது நோன்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது வருடத்தில் ஒரு மாதம் ரமதான் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும் மற்ற நாட்களில் பதிமூன்று பதினாலு பதினைந்து நோன்பு வைப்பது பிறை கிணக்கில் வைப்பது சுன்னத் இதை தாண்டி நோன்பு வைக்கலாம் ஆனால் ஐந்து நாட்கள் வருடத்திலே ஐந்து நாட்கள் நோன்பு வைக்கக்கூடாது கூடாது இரண்டு பெருநாளில் நோன்பு வைக்கக்கூடாது ஹஜ்ஜி பெருநாளினுடைய அந்த பிறை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தினங்களிலே எந்த நோவும் யாரும் வகிக்கக்கூடாது அப்போ ஒரு கட்டுப்பாடு வருடத்தில் நாட்களும் ஒரு நாளைக்கு இருபத்தி நேரமும் செய்து கொண்டே இருக்கலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குமே தவாஃப் தான் எல்லா நேரத்திலையும் செய்யலாம் அதற்கு கட்டுப்பாடு கிடையாது இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்ற தடை கிடையாது வரை அந்த தவாஃப் இருந்து கொண்டே இருக்கும் எனவேதான் பெருமானா சொன்னார்கள் அடையாளங்களில் முக்கியமானது இறையில்லமாம் காபாவின் தவாஃப் நிப்பாட்டப்பட்டுவிடும் அந்த இடத்தில் அந்த புனிதமான தவாஃபினுடைய இடத்திலே ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவாவை பெருமானார் தந்தார்கள் முதல் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் இரண்டாம் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் என்று ஏழு சுற்றுக்கும் ஏழு துவாக்களை பெருமானா சல்லாசன் தந்தார்கள் ஆனால் அந்த தவாஃபிலே காபா என்பது சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அதற்கு நான்கு பக்கங்கள் இருக்கிறது ஹஜருல் அஸ்வத் என்ற ஒரு கல் இருக்கக்கூடிய அந்த பாகத்திலிருந்து தவாஃப் துவங்கும் அங்கிருந்து மூன்று பக்கங்களை அதாவது காபாவினுடைய மூன்று பக்கங்களை மூன்று கார்னர்களை கடந்து நான்காவது கார்னர் அதற்கு பெயர் தான் ருக்குனே யமானி அந்த கார்னரிலிருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஹஜரல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய அந்த கார்னர் வரை என்ன துவா ஓத வேண்டும் ஏழு தவாஃபிலும் ரப்பனா ஆத்தினா வித்யா ஹசனா துவா தான் ஓத வேண்டும் ஹஜ்ஜி உம்ரா போன எல்லா உம் உமார்கள் ஹாஜிகளுக்கு எல்லாம் தெரியும் மற்ற கார்னர்களை எல்லாம் தொடுகிற பொழுது ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவா ஆனால் இந்த குறிப்பிட்ட காரணர்கள் அந்த இந்த மூளையிலிருந்து ஹஜருள் அசோத் கல்லில் இருந்து ஹஜருல் அசோத் கல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இந்த குறிப்பிட்ட ரப்பநாத் துவாவை தான் பெருமானார் ஓதினார்கள் நமக்கும் ஓத பணித்தார்கள் அவ்வளவு மகத்துவமான துவா நபித்தோடர்களில் ஒருவர் நபியை பார்க்க வந்தால் ஒரு நாள் இல்லை நபிகள் அவரை பார்க்க போனார்கள் உடம்பு முடியவில்லை என்று பார்த்தா அவர் குருவி குஞ்சு மாதிரி இருக்கிறார் ரொம்ப உடம்பு அப்படி ஒடுங்கி போயிருக்கிறது நல்லா இருந்தவருங்க திடீர்னு அப்படி குருவி குஞ்சாக போயிட்டே பானியன்னு கேட்குறாங்கல்ல அந்த மாதிரி ஆகிவிட்டார் என்ன செஞ்சிருங்க இவருக்கு என்னமும் செய்யல எதுவும் நோயெலாம் இல்லை திடீர்னு இப்படி ஒடுங்கிட்டாரு அதில் திர சூழ்நிலை அந்த சஹாவியிட்ட கேட்டாங்க நீ ஏதாவது துவா செஞ்சியான்னு கேட்டாங்க ஆமாம் அவர் சொன்னார் அந்த சஹாபி ஆமாம் அல்லாஹ் ஹும்மா மா குன்த முஆத்தி பீ ஃபில் ஆஹிரத்தி ஃப அஜ்ஜில்ஹு لي ஃபில் દુன்யா நான் செய்த தவறுக்கெல்லாம் நாளை மறுமையிலே என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனை எல்லாம் உலகத்திலேயே கொடுத்துடுங்க நான் செஞ்ச தப்பு தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை நாளைக்கு மறுமையில உண்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்டனையை ஃபுல்லா சேர்த்து எனக்கு உலகத்திலேயே கொடுத்துருக்கு நாளைக்கு மறுமையிலே என்னால தாங்க இயலாது இந்த துவா செஞ்சே அப்படினாங்க அந்த சஹாபி ரசூல் உல்லா இ செல்லல் சொன்னாங்க அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உலகத்திலே பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சா தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா பூமி பந்துக்கு மேலே யாராவது வாழ முடியுமா இப்படியா கேட்கறது இந்தவா எல்லாம் மன்னிப்பானனாச்சே அல்லாஹ எல்லா எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய தயாள கூட மிக்கவனாச்சே அம்மா குள்த்தேன் ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனா ஒவில் ஆக்கிரதி ஹசனா வபிநாதா அப்படின்னா இறைவா எனக்கு இந்த உலகத்திலும் நன்மையை கொடு நாளை ஆக்கிரத்திலும் பாதுகாத்து விடு என்று பொருள்பட இருக்கிற இந்த உடம்பெல்லாம் உருகி போச்சுன்னு சொன்னாங்க கேட்காத வேலையை வச்சுக்காது இத்தோடி முடிச்சிருக்கோம் இதுக்கு இதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு ரசூல் சல்லா அலிசன் சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக நாம் அதிசலையை பார்க்கணும் இப்ப மகத்துவமிக்க துவா அது பெருமானா செல்லல் லாளி செல்லமற்கு அல்லாஹின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட துவா இந்த துவாவினுடைய இரண்டு பக்கங்கள் முதல் பக்கம் துனியாவிலும் நன்மையை கொடு என்று கேட்கச் சொல்கிறான் அல்லாஹ் ஆகிரத்திலும் நன்மையை கொடு என்று கேட்கச் சொல்கிறான் ஒன்றை புரிந்து கொள்வோம் இஸ்லாம் ரொம்பவும் இறுக்கமான மார்க்கம் கிடையாது மொத்தமாக உலகத்தை உதறி தள்ளி விட்டு ஆகிரத்து என்ற சிந்தனையிலே வந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை உலகமும் வேண்டும் மருமையின் சிந்தனையும் வேண்டும் உலகமே வேண்டாம் எனக்கு எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் போட்டேன் எனக்கு துன்யா வேண்டாம் மட்டும் போதும் என்று ஒருவர் பிடித்து கொண்டாலும் எறிந்துவிட்டு விட்டு நாளைக்கு இப்ப தேவை உலகம் இதுதான் எனக்கு இப்ப அசல் என்று அதை மறந்து அதை கை நழிவு விட்டு இதை மட்டும் பிடித்து கொண்டாலும் தவறு ரெண்டுமே வேண்டும் ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன் சல்மான் அல் ஃபாரிசி என்ற ஒரு சஹாபி தன்னுடைய அன்பு நண்பர் அபுதர்தா ரதிகல்லாக என்ற தோழரை சந்திக்க வீட்டுக்கு போகிறார் வீட்டில் நபி தோடர் தர்தா இல்லை அவர்களின் மனைவி துணைவியார் இருந்தார் பார்த்தா அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கிறார்கள் கணவன் ஊரில் இருக்கிற பொழுது மனைவி இப்படி இருக்கிறது சரியில்லையான்னு சொல்லி கேட்குறாங்க சல்மான் ரதிகல்லு என்ன இப்படி இருக்கிறீங்க நல்ல ட்ரெஸ் இல்லையா நல்லா உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்கிற அளவுக்கு உங்கள்ட எதுவும் பண வசதி இல்லையான்னு கேட்டாங்க அந்த மாதிரி சொன்னாங்க எல்லாம் இருக்குது ஆனால் உங்க நண்பர் அபுத்தர் தான் எங்களின் மீதும் குடும்பத்தின் மீதும் மனைவி மக்களின் மீதும் எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கிறார் பள்ளிவாசலுக்கு போனாலும்னா கிடையா கிடக்கிறார் இரவெல்லாம் பள்ளி வீட்டுக்கு வந்தால் திருக்குறான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார் எங்களின் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை அவர் திரும்பி பார்க்காத பொழுது நான் எதுக்கு என்னையை நான் தயார்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றான் வந்தாங்க அபுதர் தா ரூ சாப்பாடு தயார் செய்து வைக்கப்பட்டது சல்மான் ரலி இல்லாவி நீங்க சாப்பிடுங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி என்று அபுதர் தா சொல்கிறார் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை மட்டும் எப்படி கவனிப்பது நன்றாக விழுந்து விழுந்து கவனிப்பதா இல்லை நாம் சேர்ந்து உட்கார்ந்து அவரோடு சாப்பிட்டு கவனிப்பது இதுதான் கண்ணியம் சல்மான் கேட்டாங்க ரலி அல்லாஹோ அனுகு நீங்களும் சேர்ந்து உட்காருங்கண்ணா இல்லை இல்லை நான் இன்னைக்கு நோம்பு வச்சிருக்கேன் சார் நீங்க சாப்பிட ஆட்டி நானா சாப்பிடறது இல்லை நீங்க என் கூட சாப்பிட நானும் சாப்பிட மாட்டேன் என்ன பெரிய வம்பா போச்சு ஆமா நபிலான நோம்பு தானே பரவாயில்ல பின்ன கலா செஞ்சுக்கலாம் நோம்பு முடிங்க என் சாப்பிடுங்க சாப்பிட்டாங்க ராத்திரி இரவு தங்க வேண்டும் இரண்டு பேரும் தங்குவதற்கு அரைக்கு சென்றார்கள் படுக்கையை விரித்தால் அவுந்தர் தான் பாயெல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறாரு எங்க போறீங்க தொழுவ போறேன் பள்ளிவாசத்துக்கு போறேன் பேசாம படுங்க கீழே கொஞ்ச நேரம் தான் ஆச்சு மறுபடியும் எந்திரிக்கிறாங்க படுங்க மறுபடியும் வந்திருந்தார் இரவிலே இரண்டு மூன்று தடவைகள் இரவினுடைய பிற்பகுதி வந்தவுடன் அதரத் அபு தருதாவை அதரத் சல்மான் எழுப்பி விடுறாங்க இப்ப எந்திரிச்சு தொழுவுங்க இதுதான் தகச்சத்தினுடைய நேரம் தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இன்னி ரப்பிக்கு அலைக்கு அக்கா நீங்கள் உங்கள் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது ஓகே இன்னலி நப்சிக்கு அலைக்கு அக்கா உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது அதை செய்யணும் சரியா ஓ இன்னலி அகலிக்கு அலைக்கு அக்கா உங்கள் குடும்பம் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் பொறுப்புகள் என்று செலவிருக்கிறது அவங்களுக்கு உங்கள் மூலமாக சில விஷயங்கள்லாம் ஆக வேண்டும் அவர்களுடைய உரிமைகளை அவர்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் எல்லாம் திறந்து அப்படி பள்ளிவாசலை தோன்று அப்படியே அலைவது என்பது மார்க்கத்தில் கடமையானதல்ல அது வந்து சரியானதல்ல என்று அதற்கு தபுதர்தாவுக்கு அதர் சல்மான் அதிலா பாட நடத்துறாங்க அவங்க விவாதத்தில் கொஞ்சம் ரொம்ப ஊரியவர்கள் அதில் சல்மா அதில் தபுந்தர் தான் நேராக காலையில் ரஷூலாட்டை போயிட்டாங்க பஜ்ஜெட் தொடுது இந்த மாதிரி நான் தொழுதுட்டு இருந்தேன் நோம்பு வச்சிருந்தேன் என்னை நோம்பு தரேன்னு சொன்னாரு தொழுகக்கு ராத்திரி எந்திரிச்சு விலனே போகலான்னு பார்த்தா என்னை படுக்க வச்சு இரவியினுடைய பிற்பகுதியை எழுந்து தொழு வைத்தார் இப்படி இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அதரத் ரசூல் உள்ளாவி இடத்துல அதரத் சல்மான் ரதியுல்லாவை பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன பொழுது அதர்த் ரசூல்லா சல்மான் ரதியுல்லாவிற்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க சதக்க சல்மான் சல்மான் மிகச்சிறையானதை சொல்லியிருக்கிறார் சத்தியத்தை சொல்லி இருக்காரு அதான் சரி அதை மாதிரி கேட்டு நடந்துங்கன்னு நாங்கள் அதரத் ரசூல்லா நான் எதுக்கு சொல்கிறேன்னா துன்யாவின் மோகமே வேண்டாம் ஆசையே வேண்டாம் எல்லாம் எனக்கு ஆகிரத் மட்டும் போதும் என்று பிடித்துக்கொள்வதும் தவறு இதுக்கு நேரம் ஆவாங்க ஆகிறது பார்த்துக்கலாம் அப்புறம் இப்ப தேவ உலகம் உலகத்தினுடைய அந்த விஷயத்தை நாம் முழுமையாக அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தோடு என்ற கனவோடு அல்லாவை மறந்து அல்லாவின் தூதரை மறந்து இபாதத்தை மறந்து நன்மைகளை மறந்து பிறருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து உலகத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அந்த படுத்து கிடப்பதும் சொல்கிறார்கள் மண் ஜாலத்தில் துன்யா மண் காணத்தில் யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான்

என்ற தன்மையை கொடுத்து விடுவான் அதாவது போதும் என்கின்ற மனதை கொடுத்து விடுவான் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிறான் தமிழில் இல்லையா ரெண்டாவது பாருங்க அவருக்கு துன்யாவில் என்னென்ன காரியெல்லாம் ஆகணுமோ அதையெல்லாம் அவருக்கு சரி செஞ்சு கொடுப்பான் ஏன்னா இவருடைய மோகம் ஆக்கிறது நோக்கி இருக்குது அத்த தொகுத் துன்யா வகியர் ராகிபா அவர் காலால் உதறி விட்டாலும் அவருக்கு பின்னாடி துன்யா ஓடி ஓடி வரும் உலகத்தல்ல கால் வந்து கொடுப்பான் உன்னாச்சா அடுத்து ஒமன் கானத்தின் துன்யா ஹம் யாருக்கு துன்யாவின் மீது மோகம் இருக்கிறதோ ஃபஸ்ட்டு ஆகிரத்தின் மீது மோகம் ரெண்டாவது துனியா மீது மோகம் யாருக்கு துன்யாவையே கட்டிப்பிடித்துக் கொண்டு முசாமஹம் ஓனக்கா செய்து கொண்டே கிடக்கிறாங்களோ அல்லாஹ சொல்கிறான் ஜாலம் ராஹுல் ஃபக்கர பயின நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் எப்போம் பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருப்பார் ஒரு விதமான அவர் பொருளால் ஏழை கிடையாது மனதால் ஏழை அல்லா அப்படி ஆக்கிடுவான் அவர் மனதால் அவரை இல்லாதவராக ஆக்கி விடுவான் இரண்டாவது சொன்னாங்க ஓ ஃபர் ரக்க அல்ல அவருக்கு வர வேண்டிய காரியத்தை ஃபுல்லாக அல்லாஹ் பிரித்து பிரித்து போடுவான் கையில கொண்டு சேர்க்க மாட்டான் வராது உலம் ஏ திஹீ மின துனியா இல்லாமல் குத்திர அளவு அவர் முட்டி மோதி பார்க்குறாரு ஓடி பார்க்கறாரு ஆடி பார்க்கறாரு கட்டி பிடிக்கிறாரு ஆனா அவருக்கு தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் வந்து சேரும் அதான் சொல்லா சொல்றாங்க இப்ப அன்பானவர்களே ஆகிரத்து வேண்டாம் என்று துன்யாவோடு மோகத்தோடு இருப்பது கூடாது அதே நேரத்திலே துன்யாவை தேடலாம் தேவைக்கு தக்கவாறு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்ல இந்த துவாவினுடைய முதல் பகுதியே இறைவா துன்யாவின் நன்மையே எங்களுக்கு கொடு என்று கேட்க கேட்க சொல்கிறான் அல்லாஹ் இந்த துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையைக் கொடு என்று கேட்க சொல்கிறான் அன்பான சகோதரர்களே மதினாவுக்கு ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போகிற பொழுது கடுமையான வறுமை பஞ்சம் அங்கே சூழ்ந்திருந்தது அந்த மதீனாவை பெருமானார் பத்து ஆண்டில் எப்படி மாத்தினார்கள் வரலாற்றை நீங்கள் திருப்பி பாருங்கள் தெரியும் ஆரம்ப கட்டத்தில் யாராவது மரணித்து விட்டால் அவர்கள் கடன் சுமையோடு இறந்து போனால் பெருமானார் கடனை நிறைவேற்றுவதற்கு ஆள் இருந்தால் தொலைவைப்பேன் இல்லை என்றால் அலா சாஹிபிக்கும் நீங்களே உங்க ஆளுக்கு தொலை வச்சிங்கன்னு போயிடுவாங்க அப்படி இருந்த மதீனா வெறும் பத்து வருஷத்துல அந்த மக்களை எப்படி பொருளாதாரத்தினை மேம்படுத்தினார்கள் என்றால் அந்த அரசு எவ்வளவு முன்னேற்ற பாதையில் போனது என்றால் சொன்னாங்க சல்லா அலி சொல்லாம் யாருக்காவது சொத்தை விட்டுட்டு போனீங்கன்னா சொத்து எங்களுக்கு வேண்டாம் அவங்களுடைய வாரிசு கொடுக்கட்டும் யாராவது கடன் விட்டு போனீர்கள் என்றால் அந்த கடனை அடை அடைப்பதற்குரிய வாரிசார்கள் அந்த நபருக்கு இல்லை என்றால் அந்த கடனின் சுமையை அடைக்கக்கூடிய பொறுப்பை என் அரசாங்கம் ஏற்றெடுக்கும் நாங்கள் சொல்லாரு பொருளாதாரத்தில் அவ்வளோ உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டினாங்க நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்ல ஏன் அப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்னா துன்யா இல்லைன்னா பொருளாதார வசதி இல்லைன்னா ஒரு கட்டத்தில் என்னவாகும் மனிதனின் மனம் திசை மாறி போய்விடும் போய் விழுந்து விடுவான் ஏன் ஆபத்து ஆபத்து அவனுடைய ஈமானே பறிபோகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போய்விடலான் காரணம் முஸ்லீம் ஆகிட்டோம் நாங்கள் யாருமே எங்களை கவனிக்கல எந்த ஒரு அனுசரிப்பும் இல்லை எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லை பின்ன என்னத்தை போட்டு இந்த மார்க்கத்தில் இருக்க என்று போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு காதல் ஃபப்புர் ஐய கூன குப்ரான் நாங்கள் சொல்லாலே சொல்றோம் ஏழ்மை வறுமை இருக்கிறதே அது குஃப்ரின் பக்கம் போய் அவனை சேர்த்துவிடும் நாங்கள் சொல்லாலே சொல்றோம் எனவே உலகத்தின் விஷயத்திலே நன்மையை அடைவதற்கு காசு பணங்களை சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்கலாம் அது அளவோடு இருக்க வேண்டும் உலகத்தில் வாழ வேண்டும் உள்ளம் உலகத்தோடு இணையாமல் வாழ வேண்டும் அதான் வாழ்க்கை ஆரிஃபின்கள் நமக்கு தரக்கூடிய விஷயம் அது அபுகனி பாலமோலாம் மிகப்பெரிய செல்வந்தர் அதற்கடு அப்துல் காதர் ஜீலானி குப்தி மிகச்சிறந்த இறைநேசர் ஆனால் அவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய வாணிபம் செய்யக்கூடிய செய்யக்கூடிய எல்லாம் இருந்துச்சு ஆனா அவங்களுடைய உள்ளம் இருக்க அது வந்து இந்த உலகத்தோடு ஆகலை அப்படி ஒன்றி போகவில்லை இரண்டரை கலக்கவில்லை அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு அன்பான சகோதரர்களே இப்ப துணியால நன்மையை கேட்கணும் அல்லாட்டு நீங்க கேட்கலாம் துனியான நன்மை எப்படின்னு கேட்குறது எதை கேட்க நன்மைன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க அன்மான சகோதர்களே அதர்த்து அலி இவனும் அபிதாளி விரதியல்லாஹன்னு சொல்லுகிறார்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிறார்கள் அதர் செய்யுதுன்னா அழிவதை அல்லாஹான்னு சொன்னாங்க துனியாவில் நன்மை என்றால் என்ன ஒரே ஒரு விஷயம் தான் நன்மை அல் மரத்துஸ் சாலிஹா ஒரு மனிதனுக்கு நல்லொழுக்கமுள்ள மனைவி அமைய பெறுவது அவனுக்கு துன்யாவினுடைய பெரிய நன்மை நாங்கள் சொன்னார் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த இல்லையா மதா அந்த உலகம் எல்லாமே மனிதனுக்கு சுகம் தரக்கூடியது இன்பம் தரக்கூடியது சுகம் தரக்கூடிய இன்பம் தரக்கூடிய இந்த உலகத்திலேயே மனிதனுக்கு ஆகச் இன்பம் தரக்கூடிய சுகத்தை தரக்கூடியது எது என்றால் ஒரு சாலிஹான நல்லொடுக்கமுள்ள பெண் என்றாங்க சல்லாடி ஒரு நல்ல சாலிகான பெண் அமையப்பெறுவது இந்த உலகத்தின் ஆகப்பெரிய நன்மையான காரியத்தை அவள் பெற்றதற்கு சமம் என்றார்கள் பெருமான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இறையச்சத்தை அதிகரித்து கொடுத்தான் இறையச்சம் கிடைக்கப்படுவது பெரிய பாக்கியம் இறையச்சத்தோடு அவருடைய வாழ்க்கை கழிகிறது அவருடைய பார்வை அவரின் பேச்சு அவருடைய நடவடிக்கை அவருடைய நடை உடை பாவனை எல்லாம் அல்லாவின் அச்சத்துக்கு உட்பட்டிருக்கிறது இது பெரிய அருள் கிஃப்ட் இதுக்கு பின்னாடி அந்த அடியாருக்கு அல்லாஹ் எதை கிஃப்டா கொடுப்பானா

தன்னை விட்டு அந்த கணவர் வெளியே போய்விட்டார் வியாபார விஷயமாக தொழில் விஷயமாக பயணத்தின் விஷயமாக வெளியேறிவிட்டால் இவர் மூலம் தனக்கு கிடைக்கப்பட்ட பொருளாதாரத்தையும் குழந்தைகளையும் தன்னுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கற்பையும் பேணி பாதுகாப்பால் இந்த நாலு தன்மை இருக்கக்கூடிய பெண்ணே சாலிகான பெண் என்றால் என்றார்கள் பெருமானா சொல்லுங்கள் உயர்ந்த நல்லொழுக்கம் உள்ள பெண் இந்த நாலு அடையாளம் உட்பட்டவர்கள் நீங்க யோசிக்கங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னென்ன தன்மைகள் எல்லாம் இருக்கிறதா அதற்கு ரசூல்லா சொல்லாசன் சொன்னாங்க பாருங்க ஒரு மனிதனுக்கு துணியால் அல்ல நல்லதை கொடுக்கணும்னு நான்னா என்ன கொடுப்பானா மூணு கொடுப்பானாமா மீன் சாதத்து இபினி ஆதம் ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் தருகிற நற்பேர்கள் மூணு முக்கியமானது விஷயம் நல்ல அவனுக்கு ஜோடியாக்குவான் ஒன்று ரெண்டாவது அல் மஸ்கனு நல்ல விசாலமான குடியிருக்கக்கூடிய வீட்டை தருவான் இந்த வீட்டுக்கு போனாலும் அவருக்கு சந்தோஷம் கிடைக்கும் மூணாவது சொன்னாங்க அல் சாலி தான் வை வைத்திருக்கக்கூடிய வாகனம் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும் நல்ல வாகனத்தை அவருக்கு அல்லாஹ் தருவான் இந்த மூன்றும் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் நன்மையை நாடினால் தரக்கூடியது என்று அதரத்திர ரசூலுல்லாஹி தாஹி சல்ல லாலே சொல்லி சொல்கிறான் அதரத்து இவனு கசீர் ரஹவுல்லா தன்னுடைய தப்சீனுடைய விரிவுரையிலே இதே வசனத்திற்கு விளக்கம் எழுதிருக்கிறார்கள் ரப்பனா ஆத்னா புத்துன்யா ஹசனா இறைவா எங்களுக்கு இந்த உலகத்திலே நன்மையை கொடு என்றால் என்ன நன்மை ஏழு விதமான நன்மைகள் இருக்கிறது உலகத்தில் ஏழு விதமான நன்மையை தான் அல்ல அந்த அடியார்களை கேட்க சொல்கிறான் அந்த ஏழு நன்மை என்ன விஷயம் ஆரோக்கியம் ஆரோக்கியம் பெரிய செல்வம் உலகத்தில் ஒன்றும் கிடையாது அந்த ஆரோக்கியம் எவ்வளவு பெரிய செல்வம்ன்றது இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது அதுவும் போன்று உண்டான நோய்க்கு முகம் கொடுத்திருந்தால் அந்த வேதனையை சுவைத்திருந்தால் எவ்வளவு சிரமமான ஒரு சூழல் என்பதை உணர்ந்திருக்கிறோம் ஆரோக்கியம் பெரிய நன்மை நல்ல சொந்தமான வீடு விசாலமான வீடு இதுவும் உலகத்தில் அல்லா தரக்கூடிய நன்மைதான் மூன்றாவது நல்லொழுக்கம் உள்ள பெண்மணி இங்க நல்லா கவனிக்கணும் திரும்ப திரும்ப உலகத்தின் நன்மையை பற்றி பேசுகிற பொழுது எல்லா அறிஞர்களும் நபிகள் நாயகம் சல்லா அலி சொல்ல அறிவிப்புகளும் ஹதீசனுடைய வார்த்தைகளும் அதற்கு விளக்கம் தருகிற பெருமக்களும் எல்லாம் சொல்லக்கூடியது நல்லொழுக்கம் உள்ள மனைவி நல்லொழுக்கம் உள்ள மனைவி நாலாவது இவருக்க சீரமோல்லா சொல்றாங்க நன்மைகள் செய்யக்கூடிய பிள்ளைகள் வெறும் பிள்ளைகள்னு சொல்லலை இங்கே கவனிக்கணும் பெற்றோர்கள் அப்ப எப்படி தம்மனுடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் நன்மைகள் செய்யக்கூடியவர்களாகவும் உருவாக்கணும் அது யாருக்கு பொறுப்பு யாருக்கு கடமை பெற்றோர்கள் மீது கடமை இப்ப நன்மைகள் செய்யக்கூடிய பிள்ளைகள் ஒருவருக்கு கிடைக்கப்பட்டிருந்தால் இந்த துனியாவினுடைய அளவு கொடுக்கப்பட்டவர் என்று பொருள் அஞ்சாவது சொன்னாங்க ரிஸுக்கு உன் விசாலமான ரிசுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் நல்ல வாழ்வாதாரத்தில் எல்லா விசாலத்தை தந்துருக்கிறான் இதுவும் இந்த உலகத்தினுடைய நன்மை தான் ஆறாவது சொன்னாங்க ரயில்முன் பயன் தரக்கூடிய கல்வி எந்த கல்வி துணியாலையும் ஆகிரத்திலும் பயன் தருமோ அந்த கல்வியை ஒருவருக்கு கிடைக்க பெருமையானால் இந்த உலகத்தின் நன்மை கிடைக்கப்பட்டவர் ஏழாவது சொன்னாங்க அமலே சாலிஹ் சாலிஹான நல்ல அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லோருக்கும் இந்த ஆறு இருக்கு ஆனா அவர்கிட்ட வந்து அமல் இல்லை நல்ல நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் துனியாவினுடைய கயிறு அவருக்கு இல்லை என்றால் துனியாவுடைய நன்மை அவருக்கு இல்லை என்று பொருள் அன்பான சகோதரர்களே இப்போ துனியாவின் நன்மையை கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நன்மைகள் எதுவெதுவெல்லாம் உண்டு என்பதையும் அறிஞர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள் என்றால் அன்பான சகோதரர்களை இதையெல்லாம் நாம் அல்லாவிடத்தில் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் இந்த துவாவை ஓதுகிற பொழுது இதனுடைய பொருளை இதனுடைய ஆத்மார்த்தமான வார்த்தைகளிலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை இது எதை கேட்க அல்லாம் நம்மை பணிக்கிறான் என்பதை உணர்ந்து கேட்கிற பொழுது நிச்சயமாக அல்லாம நமக்கு தருவான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை எல்லாம் அதாவது உள்ள மனைவி கிடைப்பது என்பது மிகச்சிறந்த நன்மை உலகத்தின் நன்மை என்று சொல்கிறீர்கள் ஆமாம் இந்த மாதிரியான பாக்கியம் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்க பெறவில்லை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதுக்கும் பெருமானா சொல்லலாசன் சொல்வார்கள் ஒரு பெண்ணை நீங்கள் தேர்வு செய்கிற பொழுது எந்த அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும் ஒரு ஆணுக்கு பெண்ணை ஒரு மகனுக்கு மனைவியை தேர்வு செய்கிறார் வைக்க வேண்டும் விஷயத்தை பொதுவாக சமூகம் வைக்கும் லி அவர் நல்ல பொருளாதார பின்புலம் உள்ள பெண்மணி நல்ல குடும்பம் பெரிய நல்ல வசதி வாய்ப்பான குடும்பம் நல்ல பேர் வாங்கின குடும்பம் ஊர்ல பெரிய பேர் இருக்கு அந்த குடும்பத்துக்கு வலி ஜமாலிஹா நல்ல அழகு உள்ள பெண் மூணஜா அசுலா சொன்னாங்க நாலாவது வலி தீனிஹா மறக்கப்பட்டுள்ள பெண் இந்த நாளையும் சொல்லி சொன்னாங்க ஃபவுஃபர் வித் ஆத் தி தீன் உன் வாழ்க்கை மேம்பட என்றால் மறக்கப்பட்டுள்ள பெண்ணை மணமுடித்துக்கொள் அப்படி மணம் முடிச்சிட்டன்னா உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாகும் அதோடு மட்டுமல்ல இந்த உலகத்தில் நன்மையை கிடைக்கப்பட்ட மனிதர்களின் பட்டியலில் நீரும் சேர்ந்து விடுவாய் என்று மார்க்கப்பட்டுள்ள நிலையில் நமக்கு மனைவி அமைய பெறவில்லை என்றால் மார்க்கப்பட்டு மிக்கவர்களாக உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது நீங்க கேட்கலாம் நான் நிக்கா முடிக்கும் பொழுது என்னுடைய மனைவிக்கு மார்க்க ரீதியில அந்த அளவுக்கு பெரிய நாலேஜ் இல்லை பெருசா குறானுவது தெரியல பெருசா மார்க்கத்தை பத்தி அல்லாவை பத்தி ரசூலை பத்தி தெரியல பின்ன நான் என்ன செய்யறது இப்போமும் ஒன்னும் குறைஞ்சு போகாது அல்லாவை பற்றி தூதரை பற்றி மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை பற்றி சொல்லி சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது உருவாக்கலாம் முடியும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மார்க்கப்பட்டு மிக்கவர்களாக உருவாக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கிறது நிச்சயம் உருவாக்க முடியும் எனவே அதற்குரிய உண்டான முயற்சிகளை முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்பதையும் நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் கூற சொல்லுகிற இந்த துவாவின் முதல் பகுதியை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் ரப்பநாத்தினா பித்துன்யா ஹசனா துன்யாவிலே நன்மையை கொடு அந்த நன்மை என்னென்ன என்பதை எல்லாம் விரிவாக்கம் செய்திருக்கிறோம் இன்சால ஆகிரத்தினுடைய நன்மைகள் என்னென்ன என்பதை குறித்து வாய்ப்பு இருந்தால் வரக்கூடிய வாரங்களில் நாம் பேசுவோம் வல்ல ரஹ்மான் அல்லா துன்யாவினுடைய அனைத்து விதமான நன்மைகளையும் தந்து அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டு நம் எல்லோரையும் காத்து ரச்சிப்பானாக அமீன் வாக்குரு தாவானில்